கண் கவரும் கலைக்கூடம். சுசீந்திரம் தாணுமாலயன் திருக்கோவில் ஒரு கலைக்கூடமாக திகழ்கிறது. கல்லில் கலை அழகை காட்டி நிற்கும் செண்பகராமன் மண்டபம், திருக்கல்யாணம் நடைபெற்று ஊஞ்சல் மண்டபம், வெயில் காலத்தில் உற்சவமூர்த்தி இளைப்பாறும் வசந்த மண்டபம், திருவிழா காலங்களில் வாகனங்களை அழகுபடுத்தும் அலங்கார மண்டபம், பல தெய்வங்களின் திருவுருவங்கள் தன்னகத்தே கொண்ட சித்திர சபை, 9 கிரகங்கள் மற்றும் 12 ராசிகள் செதுக்கப்பட்ட நவக்கிரக மண்டபம் போன்றவை ஆலயத்தின் முக்கியமான பகுதிகளாக உள்ளன. இவ்வாலயத்தின் வாகனங்களில் அமர்ந்த நிலையில் நவக்கிரகங்கள் காணப்படுகின்றன. மேலும் நவக்கிரகங்களில் 12 ராசிகளும் மண்டபத்தின் விதானத்தில் புடைப்பு சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. தவிர கோவிலில் பிரகாரத்தில் விளக்கேந்தி நிற்கும் பாவைகளின் தலை அலங்காரம் விதவிதமாக காட்சி தருகின்றன. இங்கு ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட அனுமனின் பிரம்மாண்ட சிலை, வெண் சங்கினால் உருவாக்கப்பட்ட மாக்காளை, சிவனும் பார்வதியும் யானை உருவிலே காட்சி தரும் சிலைகள், பார்த்தசாரதியான கிருஷ்ண பரமாத்மா மும்மூர்த்தியாக நின்று பார்த்திபனுக்கு கீத உபதேசம் செய்யும் சிலை ஆகியவற்றை வேறு ஆலயங்களில் காண்பது அரிது. இங்கே ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இசைத்தூண்கள் மிருதங்கம், கடம் போன்ற இசைக்கருவிகள் நாதங்களை எழுப்பி எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்துகின்றன. கல் தூணில் உள்ள ஒரு வளைய ஜலதரங்கம் இசையை தருகின்றது. இலங்கைக்கு சென்ற அனுமனை சுரசா என்ற அரக்கி விழுங்கினாள். ஆனால் அனுமன் அவளது காது வழியாக வெளியே வந்தார். இந்த காட்சியும் சிற்பமாக வடிக்கப்பட்டிருக்கிறது. இங்குள்ள கருட சன்னதியில் செதுக்கப்பட்டுள்ள திருமலை நாயக்கரின் திருவுருவ சிலை சிற்பக்கலையின் சிகரமாக திகழ்கிறது. இச்சிலையின் மூக்குத்துளை சிரசு வரை செல்லும். ஒரு காது வழியாக செல்லும் குச்சி மறு காது வழியாகவும் நாசித்வாரம் வழியாகவும் வரும்படி இச்சிலை செதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கணேசினி என்ற பெயர் கொண்ட பெண் வடிவ விநாயகரையும் நாம் இங்கே தரிசிக்கலாம்.